ஹலோ எவ்ரிவன், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நெல் அவியல் தாங்க. இந்த நெல் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2025இல் விளைஞ்சதுங்க. 2025 லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் அவியல் அவிக்க போகிறேன். விளைஞ்சது நெல் எல்லாமே பார்த்திங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா நாங்கள் எடைக்கு போட்டாச்சு. ஒரு மூடை மட்டும் வீட்டுக்காக வச்சுருந்தேன், நெல் அவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நெல் அவியல் பண்ணுறேங்க. எனக்கு வந்து நெல் அவிக்க தெரியாது, பக்கத்தில் கேட்டு தான் நானே அவியல் பண்ணுறேன். இந்த பானையுமே புதுசு தாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க பார்த்திங்கன்னா, சேறு சவதியமாக இருக்கிற மண்ணை நல்லா குழப்பி எடுத்துக்குங்க. நல்லா பூசி விட்டுட்டாங்க. பூசி விட்டவுடனே பார்த்திங்கன்னா கறி அதிகமாக பிடிக்காதான், கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குமாங்க. ஃபஸ்ட்டு பானையில் நெல் கொட்டியாச்சுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றியாச்சு. நெல் வந்து கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சுங்க. நெல் அவிக்கிறதுக்குன்னே பெரிய அண்டாலாம் இருக்குதுங்க, எங்கள் வீட்லேயுமே இருக்குது. அது என்னால் எடுத்து அவிக்கிறதுக்கு சரி கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் இப்போ இது மட்டும் போதுங்க. இப்போ என்ன நெல் அவிக்க போகிறோம் பார்த்திங்கன்னா ஆர்என்ஆருங்க. இது வந்து அதிகமாக வந்து நம்ம வேக விடக்கூடாது. அதனால் கரெக்டான வந்து பதத்தோடு தான் எடுத்துடணுங்க. எடுத்து வடிகட்டி நம்ம காய வச்சிடணும். ஒரு நல்ல சணல் சாக்கு எடுத்துங்க. நெல்லை வந்து அவிய இதுக்கு முன்னாடியே நம்ம மூடி வச்சிடணும். அது மூடி வச்சுட்டா தான் அந்த ஆவியும் வெளியில் போகாமல் அந்த உள்ளுக்கே நெல் வந்து வேகுங்க. அதனால் மூடி வச்சிடணுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா தண்ணி உள்ள மேலே வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து வடித்து எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இல்லை தண்ணி வந்து பொங்கி பொங்கி கீழே தள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த புகையெல்லாம் வர்றது. பொங்கி தள்ளுனதுனால நாங்கள் வந்து தண்ணி அப்பப்போ அள்ளிக்கிட்டோங்க. இந்த நெல்லை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேக விடக்கூடாதுங்க. ஒவ்வொரு நெல் பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். இது வந்து அந்தளவுக்கு வேகக்கூடாது. லேசாக வந்து அந்த முனையில் வந்து விரிஞ்ச மாதிரி இருந்தால் போதும். அதுதான் பதங்க. இதுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. கரெக்டாக அந்த பதத்தோடு பார்த்திங்கன்னா மேலாம்பில் வந்து பாதி விரிஞ்சிருக்கையிலேயே எடுத்தாச்சு. ஏன்னா அடியில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதனால் சீக்கிரமாகவே எடுத்தாச்சுங்க. இப்போ மேலாம்பில் எடுத்து நம்ம வந்து ஒரு பொட்டியில் போடையில் அந்த கீழே போயிடும் நெல்லுங்க. அப்புறம் மேலே உள்ளது பார்த்திங்கன்னா தண்ணி போக போக உள்ளுக்கு இருக்கிறது வெந்துருங்க. இது கரெக்டான பதம். அதனால் அரைச்சி எடுத்துடலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா யாருமே வீட்டில் நெல் அவிக்கிறது கிடையாது. இப்போல்லாம் மில்லுக்கே நேரடியாக கொண்டு போயிடறாங்க. அங்கே நெல்லை கொடுத்துட்டு மாற்றி வராங்க. இல்லைன்னா அங்கேயே அவிச்சும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு முடம் மட்டும்தாங்க இருந்தது. அதனால் சரி நம்ம வீட்டிலேயே அவிச்சு பார்க்கலான்னு தான் ஃபஸ்ட் டைம் அவிச்சு பார்த்தேங்க. இந்த பானையில் பார்த்திங்கன்னா 10 படி பிடிக்குதுங்க. பக்கா ஒரு படிட்டு ஒரு 10 படி பிடிக்குது. அதுவும் 3 பானை நாங்கள் அவிச்சோம். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பானைக்கும் தண்ணி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு முடையில் பார்த்திங்கன்னா 30 படி நெல்லை வச்சாச்சுங்க. மீதி மீதி இருக்க நெல்லை பார்த்திங்கன்னா பச்சை நெல் வந்து அரைச்சோம்னா பச்சரிசிக்காக எடுத்துக்கலாம், பொங்கலுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அதனால் அதை வச்சாச்சுங்க. இந்த மாதிரிலாம் நெல்லை வச்சது நான் கிடையாதுங்க. எனக்கு இந்த தீ நெருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அனல் அடிச்சுது. பக்கத்தில் ஹெல்ப்புக்கு அண்ணி இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சமாளித்தேங்க.
டவுன்லேருந்து நான் விவசாயத்துக்காக வந்தேங்க. அப்பையில் தாங்க நெல்லும் அவிக்கிறேன். விதைச்சி முடிச்சாச்சு, பயிர் முளைச்சாச்சுங்க. வந்து காய்ச்சலில் இருக்குது, மழை இல்லாமல் இருக்குது. அதுக்கிடையில் நம்ம நெல்லை அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வெயிலோட நெல்லும் அவிச்சாச்சுங்க. கடைசி பானையை பார்த்திங்கன்னா பானையை கீழே இறக்கியாச்சு. இறக்கிட்டு அந்த பனை ஓலை பொட்டி இருக்குது பார்த்திங்களா, அதுதாங்க. அது கீழே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அந்த தண்ணி வந்து அது வெளியே வடிஞ்சிருங்க. இதிலேருந்து அரிச்சு எடுத்து நம்ம அதில் போட்டால் போதுங்க. முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா நெல் அவியல் பண்ணுறதுக்காகவே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா நிலம் வந்து அந்த காய வைக்கிறதுக்காகவே தனியாக சாணி தெளித்து சுத்தமாக கூட்டி எடுத்து மண் இல்லாமல் அந்தளவுக்கு வேலையாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸில் மட்டும்தான் நம்ம கொட்ட போகிறோம். அதனால் சீக்கிரம் காஞ்சிருங்க. கல் எதுவும் வர வாய்ப்பு கம்மிங்க. இந்த நெல் அவியல் பண்ணுறதுக்காகவே முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா விறகு இங்கெல்லாம் வெட்டி போட்டிருக்கோம். அங்கேருந்துலாம் வந்து முள் எடுத்துகிட்டு வருவாங்க தீ பற்ற வைக்கிறதுக்காகவே, தீ எரிக்கிறதுக்காகவே. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே மரம் வெட்டினாங்க, அது கடந்து அதை வச்சு எரிச்சாச்சுங்க. ஒவ்வொரு பானை அவிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நெல்லை கொண்டாந்து கொட்டியாச்சுங்க. கொட்டின பிறகு அப்புறமா மொத்தமாக சேர்த்து தாங்க நல்லா பரப்பி விட்டாச்சு. நெல் சூடு சரியான சூடுங்க, ஆனால் நிற்கவே முடியலை. அந்த சூட்டையும் பொறுத்துக்கிட்டு தான் நல்லா பரப்பி விட்டேன். பலகையில் பார்த்திங்கன்னா கம்பு நீள கம்பாக வச்சு நல்லா இழுப்பாங்க. அதனால் அந்த சூடு தெரியவே தெரியாது. நிலத்துலேருந்தே இழுத்துக்கலாம். இது வந்து நம்ம கம்மியானதாங்க, சும்மா பலகையில் வச்சு இழுத்தாவே போதும். சூடு தாங்கவே முடியலைங்க. ஓடி போய் ஓடி போய் நிழலே நின்றுக்கிட்டு அப்புறமா வந்து சத்த நேரம் நிற்கிறது, சத்த நேரம் பார்த்திங்கன்னா பரப்பி விடுறது, அந்த மாதிரி தாங்க இருந்தேன். வெயில் சரியான வெயிலுங்க. நெல் பயிரெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கரையெல்லாம் வெட்டி காஞ்சிருச்சுங்க. அந்தளவுக்கு பயிர் இருந்துச்சு. அதற்கு பிறகு அது சரி தான் வந்து நம்ம வந்து சரி நெல்லை விற்கலாம் அந்த சூட்டுலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நெல்லை விற்க ஆரம்பித்தேன். டவுனுக்குள்ளே இருந்துட்டு இந்த வில்லேஜில் வந்து இந்தளவுக்கு நம்ம வேலை பார்ப்போம்னு நினச்சி கூட நான் பார்க்கலங்க. எனக்கு ஒன்று ஒன்றும் கற்றுக்கிற ஆசையாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு வேலையும் நானே பார்த்துக்கிட்டு வரேன். நெல் காய வைக்கிறதுல பல விதம் இருக்குதுங்க. அதில் பார்த்திங்கன்னா பலகையில் வச்சு நல்லா பரப்பி விடுவாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா காலில் வச்சே நல்லா பரப்பி விட்டுட்டு போவாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கை விரலில் வச்சு நல்லா பரப்பி விடுவாங்க. அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கீழே அடி வரைக்கும் தரையில் முதற்கொண்டு நல்லா காஞ்சு கரெக்டாக வந்துடுங்க. இது காஞ்ச பிறகு கரெக்டான வந்து பதம் பார்த்திங்கன்னா வந்து கடுக்குன்னு இருக்கக்கூடாது, வந்து மெதுக்கு மெதுன்னு இருக்கக்கூடாதுங்க, சாப்பாடு மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் வந்து கரெக்டான பதம், நசுக்குன்னு சொல்ல என்னன்னு சொல்ல தெரியலைங்க. லைட்டாக ஒரு பதம் சொன்னாங்க அத்தை, சின்னத்தை. அதோட அள்ளி கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வந்து கொட்டி வச்சாச்சுங்க. வீட்டுக்குள்ளே கொட்டி நல்லா பரப்பி வச்சுட்டேங்க. அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, ஆலாட்டம்னு சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியலங்க. நான் வீட்டுக்குள்ளே வந்து கொட்டி ஒரு வாரத்துக்கு நிழல்லே போட்டு வச்சுருந்தேன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா வெயிலில் கொண்டு வந்து போட்டு வச்சு நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வில்லேஜ் வீடியோவும் வருங்க.